வணக்கம் மக்களே, welcome back to our channel mister SL Kannan. இது போன வீடியோவோட கண்டினியூஷன் பார்ட் 2ங்க. ஓகேங்களா? இந்த வீடியோவில் நம்ம நந்தி சிலையை பார்க்க போகிறோம். சரிங்களா? போன வீடியோவில் Murugan சிலை தான் பார்த்தோம். இந்த வீடியோவில் நந்தி சிலையை பார்க்க போகிறோம். Murugan கோயிலேருந்து நான் போன வீடியோவில் 1:40 நான் கிளம்பிட்டேங்க. Murugan கோயில் பார்த்துட்டு ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு 1:40 கிளம்பியாச்சுங்க. நீங்கள் Valapady போனாதாங்க உங்களுக்கு அடுத்து போக வேண்டிய கோயிலான நந்தி சிலையை பக்கத்துக்கு போக முடியுங்க, vellalagundam த்துக்கு. இல்லை Valapady க்கு 8 ரூபா ஃபேருங்க. அங்கேருந்து Valapady யிலேருந்து 2:20க்கு V7ன்ற ஒரு பஸ்ஸு திருமனூர் வரைக்கும் போகுதுங்க. ஓகேங்களா? இதோட கட்டணம் vellalagundam வரைக்கும் 11 ரூபா. நான் இன்டெரக்டாக போனேன், அதை வந்து நான் சொல்கிறேங்க. இல்லை அங்கே vellalagundam த்தில் இறங்கி இந்த மாதிரி ஒரு நேர் ரோடு ஒரு 2 கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. இதில் மார்க் பண்ணிலாம் காமிச்சா எங்கேருந்து இறங்கி எப்படி போகணும், இல்லைன்னா நீங்கள் லோக்கல் பீப்புள்கிட்டயே நீங்கள் கைடன்ஸ் கேட்டிங்கன்னா அவங்களே சொல்லிடுவாங்க. ஓகேங்களா? என்னால் அந்தளவு தெளிவாக கொடுக்க முடியல, ஏன்னா ஃபுல்லாக டயர்டு. நான் மதியம் எதுவுமே சாப்பிடல, அதனால் ஃபுல் டயர்டு. அதனால் நான் எதுவும் அவ்வளோக்கு இது வீடியோ எடுக்கலைங்க. ஓகேங்களா? கோயில் எடுத்து போய் ஒரு 2 ஷார்ட்ஸ் எடுத்தால் அவ்வளோதான். இந்த வீடியோ ஒரு சின்ன வீடியோ தாங்க. அதாவது அதுக்கப்புறம் நீங்கள் கோயிலுக்கு போயிட்டீங்கன்னா உங்கள் கையாலேயே நீங்கள் சிவன் சிலைக்கு முதல்ல abhishekam செய்யணுங்க. அவங்க கோயில்லையும் உங்களுக்கு ஒருத்தர் சொல்லுவார். ஓகேங்களா? நான் சிவன் சிலைக்கு abhishekam செஞ்சுட்டு கோயில் நீங்கள் போய் உள்ளே போய் பார்த்துட்டு வெளில ஒரு வர்றதுக்கு முன்னாடி ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா நந்தி சிலைக்குள்ளே ஒரு சிவன் இருக்குங்க. சிவன் இருக்கார், அவரை நீங்கள் பார்க்கலாங்க. ஒரு 50 ரூபா கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பிரசாத பை ஒன்று தந்துடுவாங்க. அந்த பிரசாத பையும் நான் இந்த வீடியோவில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? அதில் வந்து ஒரு நூல், ஒரு கயிறு, கல்கண்டு, உப்பு அதை வச்சுருந்தாங்க, விபூதி இதாக வச்சுருந்தாங்க. ஓகேங்களா? அதை வந்து நான் காமிக்கலை, அதனால் நான் சொல்லிடுறேன் இங்கே. இல்லை அதை வாங்கிட்டு நீங்கள் சிவன் பார்த்துட்டு ஒரு 20 நிமிஷம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணலாங்க. ஏன்னா அதுக்கு மேலே உங்களால் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா டெவலப்மெண்ட் ஃபெசிலிட்டிஸ் அந்தளவு இல்லை. மொதல் விஷயம், நிறைய பேர் வர வர தான் இங்கே டொனேஷன் வர வர தான் இந்த ஏரியாலாம் டெவலப் ஆகும். இந்த பகுதி மக்களுக்கும் அது உதவியாக இருக்குங்க. ஸோ எல்லோரும் வருமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா நம்ம ஊரை நம்ம தான் டெவலப் பண்ணுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரே மாவட்டத்தில் பக்கத்து பக்கத்தில் 2 பெரிய சிலைகள் இருக்குது. அது இதுங்க ஒரு லக்குன்னு தான் சொல்லலாம். Salem பீப்புளுக்கு ஒரு லக்கு, அவ்வளோதாங்க. ஓகேங்களா? பார்த்துட்டு நம்ம ஒரு 3:30 பக்கமாக நீங்கள் vellalagundam ஸ்டாப்புக்கு கிளம்பிடுங்க. அதாவது கோயிலேருந்து 3:30 கிளம்பிங்கன்னா ஒரு 3:50க்கெல்லாம் நீங்கள் vellalagundam ஸ்டாப்புக்கு நீங்கள் வந்துடலாங்க. அங்கேருந்து 4:05க்கு ஒரு bus இருக்குங்க. ஓகேங்களா? அது 4:05க்கு கிளம்புற 13ஆம் எண் கொண்ட பேருந்து ஏறினீங்கன்னா உங்களுக்கு நகர பேருந்து நிலையம் முதல் டிக்கெட் வந்து அதுக்கான கட்டணம் 18 ரூபாய். சரி, நகர பேருந்து நிலையம் வரைக்கும் 18 ரூபாய்ங்க. நான் வந்து நியரஸ்ட் ஸ்டாப்பில் இறங்கிட்டேன், அதனால் 16 ரூபா. சரிங்க, இப்போ வந்து பட்ஜெட் பார்த்துடலாங்க. Salem சந்திப்புலேருந்து Peddanayakkanpalayam வரைக்கும் 10 ரூபா, பெத்தநாயக்கன்பாளையத்துலேருந்து Murugan கோயிலுக்கு 6 ரூபா, Murugan கோயிலேருந்து Valapady க்கு 8 ரூபா, Valapady யிலேருந்து வெள்ளாளகுண்டத்துக்கு 11 ரூபா, வெள்ளாளகுண்டத்துலேருந்து நகர பேருந்து நிலையத்துக்கு 18 ரூபா, நகர பேருந்துலேருந்து சந்திப்புக்கு வெறும் 10 ரூபா தாங்க. மொத்தம் 63 ரூபாய் இந்த பட்ஜெட் முடிஞ்சிச்சு. 70 ரூபா கூட கிடையாதுங்க. ஓகேங்களா?
சரிங்களா? அதுக்கடுத்து vellalagundamத்தில் நீங்கள் ஒரு bus விட்டிங்கன்னா அடுத்த 40 நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வெயிட் பண்ண வேண்டியது இருக்கும். அதையும் பார்த்துக்கோங்க. அதெல்லாம் சீக்கிரமாக கிளம்புற வழியை பாருங்கள். இந்த விவரங்களோட இந்த காணொலி முடியுதுங்க. அடுத்த காணொலி வார வாரம் திங்கட்கிழமை நம்ம சேனலில் வெளியிடப்படுங்க. சேலத்தின் உள்ள முக்கியமான தலங்களும் பட்ஜெட்டில் எப்படி போயிட்டு வரலான்றது வார வாரம் வருங்க. ஓகேங்களா? வீடியோஸ் வரும். So stay tuned. Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. பாய் பாய்.